என் எல்லையை பெரிதாக்கும். Enlarge my territory. The second one, the prayer of Jabez, and he said first, Lord bless me. And the second one, Lord enlarge my territory, enlarge my court. என் எல்லையை விஸ்தாரமாக்கணும். சரி, நல்லா கவனிங்க. God's blessings are always associated with increase. God's blessing is always associated with enlargement, increase. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆசீர்வாதத்தினுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னா, உன்னை குறுகி போக விடாது. கர்த்தருடைய கை குறுகி போகல, உன்னை மிகுதிக்குள்ளாய், அபண்டன்ஸ்க்குள்ளா, ஆமென், இன்க்ரீஸ்க்குள்ளா உன்னை நடத்தும். Be fruitful, multiply, replenish, subdue and dominion. Amen. இதெல்லாம் ஒன்று ஜெனசிஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்ல இருக்கும். இதில் ஒரே ஒரு வேர்டு எடுத்துக்கிறேன் பாருங்க. Be fruitful and multiply. மல்டிப்ளைன்னா ரபா அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இன்க்ரீஸ், என்லார்ஜ்மெண்ட். இவனுக்கு நல்லா தெரியும், யாரு? ஜாபேஸ்க்கு நல்லா தெரியும், இந்த பெயரோட, இந்த ஒரு பெயரோட நான் வாழ விரும்பல. பெயின், காசிங் பெயின், அகனி, இந்த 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 லிமிட்டேஷனோட நான் வாழ விரும்பல. என்னுடைய லிமிட்டேஷன்லாம் பிரேக் ஆயிட்டு ஒரு எக்ஸ்பேன்ஷனுக்குள்ள நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், லார்ட் என்லார்ஜ் my territory, என் எல்லையை பெரிதாக்குங்க. நான் சொல்றேன், உன் எல்லை பெரிதாகும். ஆமென். மறுபடியும் சொல்றேன், உன் வாழ்க்கையில தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க குடும்பத்தின் எல்லைகள் பெரிதாகும். ஆமென். உங்க பிள்ளைகள் விஸ்தாரமா இருப்பார்கள். ஆண்டவர் குறுகியெல்லாம் அவருடைய கரம் ஆசீர்வதிக்காதபடிக்கு குறுகி போகல. அவருடைய கரம், வேதம் சொல்லுகிறது, பலத்த புயம், அது ஓங்கிய கரம் உன்னை பெரிய விஸ்தாரத்துக்குள்ளாய் கொண்டு போகும். ஆமென். இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க சொல்றீங்க, பாஸ்டர் நான் ரொம்ப சின்னதா இருக்கிறேன்ப்பா, நான் வந்து சின்ன இதுக்குள்ள நான் இருக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால சின்னது, புழு, பூச்சி எல்லாம் இயேசுவின் நாமத்தினால கேன்சல் ஆவதாக. நீ என்லார்ஜ் ஆகக்கூடாதபடிக்கு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு நான் கர்ஸ் பண்றேன். ஆமென். ஹல்லேலூயா. நீ விஸ்தாரமா இருப்பாய். ஆமென். Esther, I speak enlargement in your life. Amen. ஆதாமுக்கு பேசினாராம், நீ பலுகி பெருகு. ரபா means enlargement. God said, be blessing, be a blessing and fruitful and increase அப்படின்னாரு. God spoke about increase. Amen. Hallelujah. Increase is your D N A. இன்னும் சத்தமா, increase is your D N A. உன் ரத்தத்துல இருக்கு. Amen. Amen. Hallelujah. நீ இன்க்ரீஸ் ஆகிறது உன் ரத்தத்துல இருக்கு. என்லார்ஜ்மெண்ட் உங்க ரத்தத்துல இருக்கு. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால தாவீது வர்ற வர்ற பலத்தான். நீங்க வர வர பலக்க போறீங்க.
ஈசாக்கு விதைத்தான், பல மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆமென். ஒரு விதை தான் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். தாவீது வர வர பலத்தான், யோசபாத் வர வர பெரியவனானான். ஆமென். கர்த்தர் உங்களை பெரியவனா மாத்துவார். உங்க பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன் பிள்ளையும் உன் குடும்பத்தையும் உன்னையும் வர்த்திக்க பண்ணுவார்னு தாவீது சொல்றான். May the Lord increase you. May the Lord increase your children. May the Lord increase your household in the name of Jesus. Amen.